வணக்கம் விவசாயிகளே, வணக்கம் விவசாயிகளே. இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா நமக்கு வந்து பொட்டாஷ் வந்து உரங்கள் வந்து கிடைக்கல. அதுக்காக என்னென்னா கலப்புரங்கள் கிடைக்கிது. அந்த கலப்புரங்கள் வந்து கிடைக்கிதுன்னு ரேட்டு கம்மியாக இருக்கிறதுல நம்ம ஏதாவது ஒரு உரத்தை வாங்கி நம்ம வந்து வயலில் போட்டுடுறோம். அதனால் அது உண்மை எது, போலி எது, அது உண்மை நல்ல உரமா இல்லை போலி உரமா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். அதுமாதிரி இதை மாதிரி விவசாய சம்மந்தமான பல விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஷோட உரம் விலை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1800 1750 அப்படின்ற மாதிரி ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி விலைகள் விற்கிது. அதனால் விவசாயிகள் வந்து இந்த சாம்பல் சத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் நிறையா கலப்புரங்கள் வருது. அந்த கலப்புரங்களில் நல்ல உரங்களாக பிராண்டட் உரங்களாக வாங்கி போடுங்க. இல்லைனா வெறும் அம்மோனியா சல்பேட் அதுமாரி வாங்கி போட்டிருக்கேன். இல்லை சார் நான் கலப்புரம் வாங்கி போகிறேன் அப்படின்னா அந்த உரங்கள் வந்து அது உண்மையான பொட்டாஷ் தானா, அவங்க சொல்கிற மாரி அது கலப்புரங்கள் தானா, அந்த உரங்களில் எல்லா சத்துக்களும் இருக்கா, அந்த உரங்களை எப்படி கலப்படமாக அது போலி உரங்களா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு உரத்தை ஒரு பக்கெட்டில் ஒரு கிலோ எடுத்துக்கங்க. நல்லா பக்கெட்டில் கொட்டிங்க, 1 கிலோ எடுத்துங்க. இது பொட்டாஷ் கலப்புரம் அப்படின்றாங்க. இது ஒரிஜினல் பொட்டாஷ் கலப்புரமா என்னன்றதை செக் பண்ணிக்கணும். இது என்ன பண்ணணும், தண்ணீரில் நல்லா கரைச்சிங்க. இது ஒரிஜினல் உரமாக இருந்தால் நைட்ரஜன் ப்ளஸ் சாம்பல் சத்து உள்ளது அப்படின்னு சொல்லி இது மார்க்கெட்டில் கொடுக்குறாங்க. இது ஒரிஜினல் உரங்களாக இருந்தால் தண்ணியில் சுத்தமாக கரைஞ்சிடணும். அதே மாதிரி நைட்ரஜன் இருக்கிறதுனால கையில் வந்து ஜில்னஸ் இருக்கும். பொட்டாஷ் இருக்கிறதுனால ஒரு லைட்டாக கையில் ஒரு அரிப்பு இருக்கும் தண்ணியில் போட்டதுனால. இதை நல்லா கலக்கி ஊற்றிட்டு தண்ணீரில் கரைஞ்சிடணும். அதான் பொட்டாஷ், ஒரிஜினல் பொட்டாஷ். தண்ணீரை ஊற்றி நல்லா அலசிடுங்க. அலசி பாருங்கள், இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி பாருங்கள். இதில் தங்கி இருக்குது, என்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம்.
பாருங்கள், மணல் தான் இருக்குது. எப்படி எப்படி தான் நம்ம விவசாயிகளை ஏமாற்றுறாங்க பாருங்கள். அதனால் தரமான உரங்களை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி போலி உரங்களை நீங்கள் வாங்கி பயன்படுத்துறதுனால நம்ம காசு தான் விரயமாகும் தவிர நெல் பயிருக்கு எந்த பயனும் கிடைக்க போகிறதில்ல. ஏன்னா இது வந்து கடல் மண், கெமிக்கல் சும்மா கலந்து கடல் மண்ணோட போட்டு கலந்து கொடுக்குறாங்க. அதனால் விவசாயிகள் எது எதுக்கு தான் போராட வேண்டியதாக இருக்குது. விதை நெல் கிடைக்க மாட்டுது, விதைக்கு போராட வேண்டியதாக இருக்குது. ஆட்கள் கிடைக்க மாட்டுது, ஆட்களை அலைஞ்சு ஆட்களை பிடிச்சி வேலையை முடித்தா இயற்கை மழை வெள்ளம் வருது. அதுமாரி பூச்சி புழு நோய் அப்படின்னு பல பிரச்சனை இருந்தாலும் அடுத்தது உரங்கள் தட்டுப்பாடு. சரி, அப்படியே உரம் வாங்கினா அந்த உரங்கள்லேயும் போலி உரங்கள் நிறையா வருது. அதனால் அந்த போலி உரங்களை தவிர்த்து நல்ல உரங்களை தரமான உரங்களை வாங்கி நம்ம பயிர்களுக்கு நம்ம பயன்படுத்தினா தான் நம்ம நல்லா மகசூல் எடுக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிங்க. நன்றி விவசாயிகளே.